பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
சார் ஒரு பெரிய கேஸ் சார்.
என்ன மேன்?
வெளிநாட்டுக்கு கோடி கோடியா கடத்துறாங்க சார்.
எல்லாம் இந்த பிரவுன் சுகர் பசங்க போதை பொருளை கொடுத்து நாட்டையே வேலை செய்ய விடாம கெடுக்கிறானுங்க. Come on, follow me. இங்கயா மேன்?
இங்கதான் சார் கோடி.
இங்கதான் கோடி கோடியா பிசினஸா?
Yes sir.
Brown sugar, gold, currency. Open the door.
யோ, ஒழுங்கா கதவு திறங்க, இல்லன்னா சூட் பண்ணிடுவாரு.
ஹாய், என்னடா கதவை?
என்ன சார்?
எந்த ஊருக்கு எத்தனை கோடி அனுப்புறீங்க?
பீடிங்க.
பீடியா?
ஃபேக்டரியில இருந்து குடோனுக்கு கொண்டு வந்து ஏற்றுமதி செய்யறோம். சிங்கப்பூருக்கு இத்தனை கோடி, மலேசியாவுக்கு இத்தனை கோடின்னு.
அப்ப கோடி கோடின்னு பேசிட்டது
பீடிய கோடி கோடியா தாங்க ஏற்றுமதி செய்வோம்.
சார். நீங்க கொஞ்சம் வெளியே வாங்க
அது சார் மேட்ரு வந்து என்னன்னா,
சார். நீங்க பேசாதீங்க பிளீஸ். நீங்க கொஞ்சம் உள்ள போங்க. நான் ஒரு வாரத்துக்கு திறந்து விடாதீங்க. வெளியே வரும்போது எலும்பு கூடாதான் வரணும். Come on, follow.
பேர் வாங்கலாம்னா கடைசியில அது ஒஸ்ட் கேஸ், அதுவும் பீடி கேஸ் ஆகி போச்சே.
கையை விட்டு, கழுத்தை விட்டு, அது அப்புறம் வெட்டலாம் ஐயா.
அண்ணே காலு.
ஐயோ,
மேல இருந்து கீழே வரணும், அப்பதான் சீக்கிரம் முடியும்.
ஐயோ உயிர் போகுதே.
அட பாவிங்களா, நாடு இந்த நிலைமைக்கு ஆகி போச்சா?
ஐயோ ஐயோ ஐயோ
சீக்கிரம்.
பட்டப்பகல்ல கை கால் வெட்டுறதா?
ஐயோ ஐயோ உயிர் போகுதே.
உடனே அவரை கூட்டியாந்து நம்ம நல்ல பேர் எடுக்கணும்.
ஐயோ.
சார் சார் ஒரு லம்பான case sir.
Shut up man. இந்த பீடி கேஸ் மாதிரி இருக்காத.
இல்ல சார், ஒரு இடத்துல கைய வெட்டு காலை வெட்டுன்னு சொன்னாங்க சார். ஐயையோ அம்மான்னு சத்தம் வேற சார்.
கைய வெட்டு காலை வெட்டு, murder.
Yes sir.
Come on, follow me.
இங்கதான் sir.
Come on, follow. Silent.
இங்கதான் சார், இதே இடம் தான் சார்.
என்னங்க இது?
என்ன எதுக்கு பிடிக்கிறீங்க?
என்னங்க எங்களை ஏத்த பிடிக்கிறீங்க?
ஏங்க
Shut up. இங்க யாரு மேன் கைய வெட்டு காலை வெட்டுன்னு சொன்னது?
நான் தாங்க.
ஏன் மேன் சொன்ன?
அவர் கை வேற கால் வேற தனித்தனியா வெட்டி கொடுப்பாருங்க. நான் தப்பேங்க, நான் டைலருங்க.
நான் அதை கேட்கல. ஐயோ அம்மா உயிர் போகுதே அப்படின்னு ஒரு அலறல் சவுண்ட், அது எங்க இருந்து வந்தது?
அது பக்கத்து கடைக்காரங்க, தீராத வயிற்று வலி கேசுங்க.
ஐயோ வயித்த வலிக்குதே அம்மா.
எது?
ஐயோ
வயிற்று வலி, வயிற்று வலி.
அவனை புடிங்கடா.
ஐயோ
என்னது டேய் கிண்டல் பண்றியா?
டெய்லர் சார்.
இவங்க டெய்லர் எனக்கு தெரியாதா?
சார் துணின்னு சொல்ல சார், கையை விட்டு காலை விட்டு மொட்டையா சொன்னாங்க சார்.
என்னடா மொட்டையா சொன்னாங்க திருப்பதியா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற. இங்க பார், இவங்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு பேட்டா எவ்வளவு தெரியுமா? 150. தலைக்கு 150. பார், இந்த தலைக்கு ஒரு 50. இதையெல்லாம் நீ தாங்கி வேடா.
சரி சரி சார், விடுங்க சார், உங்களுக்கு லம்பா கிடைக்கும்.
என்ன லம்பா கிடைக்கும்? அடியா?
இல்ல சார், இதை விட பெரிய கேஸ் அப்படி தரேன்.
பெரிய கேஸா?
அந்த கத்திரி கொஞ்சம் கொடுங்க.
ஐயோ ஐயோ,
அவனை புடிங்கடா, பொச்ச வெட்டி விட்டுறேன்.
வெட்டிட்டு போயிட்டாங்க சார், கைய வெட்டிட்டு போயிட்டாங்க
My God, உன் கையை வெட்டி விட்டானுங்களா? என்ன மேன் நீ பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொல்ற? நான் ஃபுல் பாதுகாப்பு கொடுத்திருக்கேன். ஏய், நேத்துக்கு இவங்க சீட்டுக்கு பாதுகாப்பு போனது யாரு?
நான் தான் சார்.
அங்க கையை வெட்டு காலை வெட்டுன்னு சவுண்ட் வந்ததா இல்லையா?
சத்தங்க சார், ரெண்டு போலீஸோட போனேன் சார்.
அப்புறம் ஏன் மேன் போய் பிடிக்கல?
ஏற்கனவே ஒரு டெய்லர் ஷாப்ல கையை வெட்டு காலை வெட்டுன்னு சொன்னாங்களா, அதை கேட்டு நம்ம ஏமாந்தாமா? தடுக்க போன போலீஸ் நான் தான் கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஒரு கையை வெட்டி விட்டாங்களேப்பா.
ஏன் சார் ஒரு கையை தான் வெட்டினாங்களா?
ஏன் இன்னொரு கையை நீ வெட்டுறேங்கறியா?
சார். நான் என் கையை இன்சூர் பண்ணிருக்கேன். அதுக்கு எவ்வளவு லட்சம் கிளைம் பண்ணாலும் அதை நீங்க தான் சார் கட்டணும், நீங்க தான் கட்டணும்.
நாம ரெண்டு பேரும் ஆயுள் தண்டனையிலிருந்து தப்பிச்சு வந்துட்டோம். இன்னுமே இந்த உடதான் நமக்கு பாதுகாப்பு.
பாதுகாப்பு தான். நம்மள நெசமான சாமியார் நினைச்சு ஒரு கோடீஸ்வரன் தான் கருப்பு பணத்தை எங்க புதைச்சி வைக்கிறது சாமி அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுங்க?
ஆட கொல்ல பக்கத்துல புதைச்சு வைக்க சொல்லியா? மேல ஒரு மஞ்சள் துணியை போட சொல்லு அடையாளத்துக்கு. அப்பதான் நம்ம போகும்போது எடுத்துட்டு போயிடலாம்.
அப்புறம்
வாய மூடு.
ஓஹோ, ஜெயிலிருந்து தப்பிச்சு வந்த ஆயில் கைதிகளா? நாம பத்தாது, போய் ரெண்டு போலீஸ் கூட்டி வருவோம்.
சுற்றாதீங்க பாஸ்.
நீயாடா?
நீங்களா?
நீ எங்க இங்க வந்த?
நான் துப்பு தொலக்க வந்தேன்.
நான் மட்டும் என்ன பாத்திரம் துலக்க வந்தேன்? நானும் துப்பு துலக்கத்தான் வந்தேன். ஏன் மேன் ரிவர்ஸ்லயே வர்ற? ஃபார்வேர்ட்ல போய் பழகு.
நீங்க மட்டும் வந்தீங்க?
ரிவர்ஸ் அண்ட் ஃபார்வேர்டு எனக்கு சகஜம்.
ஒரு சூப்பர் ஐடியா.
அப்படியே வாயிலேயே சுட்டுருவேன். இது வரைக்கும் 4 ஐடியா கொடுத்து 4 நாசமா போச்சு.
அங்க பாருங்க,
இவனுக்கு சாமியாரு, இவனுக்கு தான் தெருவுக்கு 10 10 பேர் திரானுங்களே.
இந்த சாமியார்ட்ட நம்ம சிஷியனா போய் சேர்ந்தா
இவனுக்கு மாதிரியே நம்மளும் பிச்சை எடுக்கலாங்கறியா?
அது இல்லங்க, ஜெயில இருந்து தப்பிச்சானே விஜய் அந்த பொண்ணு, இந்த சாமியார் வேஷத்துல போய் புடிச்சு விடலாம்.
எப்படி?
கொலை செய்யறவன், கொள்ளையடிக்கிறவன், ஜெயில இருந்து தப்பிச்சு வரவன் 3 பேரும் சாமியார்ட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க.
கரெக்ட். ஐஜி சொன்னாரு உனக்கு சூப்பர் பிரெயின். உண்மையிலேயே உன் பிரெயினை நான் பாராட்டேன்டா.
என்ன ரொம்ப புகழாதீங்க பாஸ்.
சரி, புகழல.
வாங்க சாமியார்ட்ட போவோம்.
சாமியார்களே, பயப்படாதீர்கள். நாங்கள் ரகசிய போலீஸ், இன்டெலிஜென்ட் பீரோ.
இன்டெலிஜென்ட் பீரோன்னா தெரியுமா
எங்களுக்கு இந்த காட்டேஜ் பீரோ, கட்லு, ஜன்னல் இதாங்க தெரியும். இன்டெலிஜென்ட் பீரோனா என்னங்க?
நீங்க நினைக்கிற மாதிரி அந்த பீரோ இல்ல, இது வேற. இது துப்பு துலக்கிற விஷயம். சில குறிக்கோள்களுக்காக நாங்க உங்ககிட்ட கொஞ்ச நாளைக்கு சிஷ்யர்களா இருக்கணும்.
அம்பலத்தரசே, அப்பனே, ஆண்டவன் தான்.
யார் அந்த ரெண்டு பேரும்? ஓஹோ,
அவனுடைய படத்திலே அத்தனை பேரும் சிஷியர்கள் தான். நீங்களும் சிஷியர்களாகலாம்.
பாஸ்? ஒரு ஐடியா.
என்ன?
இந்த ட்ரெஸ் நம்ம இருந்தோம்னா அவங்க நம்மள கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த ட்ரெஸ் இவங்கள்ட்ட கொடுத்துட்டு இவங்க ட்ரெஸ் நம்ம வாங்கி போட்டுக்குருவோம்.
ஆகா, அம்பலத்தரசே, இந்த சின்ன வயசுல இவ்வளவு பெரிய மூளையா?
பாதி மூளையை ஆபரேஷன் பண்ணி வெளியே எடுத்துட்டாங்க.
பாதி மூளைக்கே இவ்வளவு அறிவா? அப்பனே, உன் பாதி மூளை வாழ்க.
சாமி, என்ன ரொம்ப புகழாதீங்க.
ஆமா, இவனை ரொம்ப புகழவே புகழாதீங்க.
அப்ப ட்ரெஸ் மாத்திக்கிறோமா?
மாத்திக்கலாம்.
ஐயோ,
நிறுத்துங்க. ஏன் அடிக்கிறீங்க?
சார், சார் நீங்களா? நீங்கன்னு தெரியாது சார்.
தெரிஞ்சிருந்தா இன்னும் நாள் போட்டிருப்பியா?
அது இல்ல சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னால இதே இடத்துல இதே இடத்துல ஆயில் கைதிங்க ரெண்டு பேரும் இங்க இருந்தாங்க சார். அந்த கொலகாரங்க நினைச்சிட்டு உங்களை அடிச்சிட்டு சார்.
இதான் சூப்பர் ஐடியாவா?
Good morning boss.
Good morning.
ஒரு பொண்ணு தனியா அழுதுகிட்டு இருந்துச்சு, கூட்டியாந்து இருக்கேன்.
ஒரு பொண்ணு தனியா அழுதுட்டு இருக்கிறது நம்ம நாட்டுல புதுமையாடா? அதான் கண்ணீர் கம்பரிமா அலைய விட்டானுங்களே.
இது ஒரு வித்தியாசமா அழுதுச்சு.
எப்படி கண்ணீர் மூக்கு வழியா வந்ததா இல்ல முதுகு வழியா வந்ததா?
அது இல்ல பாஸ், எனக்கு பாதுகாப்பு வேணும்னு அழுதுச்சு.
உடனே நீ கொடுத்திருப்பிய.
நோ, உங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணிட்டு.
கன்சல்ட் பண்றதுக்கு நான் என்ன டாக்டரா இல்ல அட்வொகேட்டா? கூப்பிடுறா. டேய், அவன் என்ன கிளியோ பாட்றாவா? ஹிஸ்டாரிக்கல் டைப்ல கையை தட்டி கூப்பிடுற. கூப்பிடுறா.
பாப்பா.
பாப்பாவா? என்ன குழந்தை கூட்டி வந்துட்டியா?
No, teenage.
Teenage?
Yes yes.
yes, கூப்பிடு.
நாம எந்த பிளானோட வந்தோமோ அது இவங்க கூட இருந்து நிறைவேற்றிப்போம்.
அநேகமா நீங்க ஒரு ராயல் ஃபேமிலியா இருக்கணுமே. உன் லுக்கே சொல்லுதே. கிண்ணத்துல சோறும் பாலும் கலந்து நிலாவை காட்டி உனக்கு கூட்டிருப்பாங்களே.
அது எப்படி பாஸ் நிலாவை பார்த்து ஊட்டினாங்கன்னு சொல்றீங்க?
இடியட். ஒவ்வொரு அம்மாவும் தான் பிள்ளைங்க அழும்போது நிலாவை காட்டி தான் சோறு ஊட்டுவாங்க. ஒரே ஒரு புள்ள மட்டும்தான் நிலாவில இறங்கி ரொட்டி சாப்பிட்டுச்சு. அவன் தான் அமெரிக்காவில பிறந்த ஆம்ஸ்ட்ராங்.
ஓஹோ,
இந்த கீ இவளை அழைச்சிட்டு போய் கெஸ்ட் ஹவுஸ்ல தங்க வச்சுட்டு உடனே வந்துடணும்.
அப்ப கீ
என் கைக்கு வரணும்.
வாமா.
அப்படியே இரு. எப்படி பங்களா உனக்கு பிடிச்சிருக்கா?
வசதியா தான் இருக்கு. ஆனா தனியா இருக்கதா பயமா இருக்கு.
இருக்கும். நீ சொல்றது எப்படி இருக்குன்னா, குடிசையா இருந்தாலும் துணைக்கு கூட ஒரு ஆள் இருக்கணும், மாடி வீடா இருந்தாலும் கூட ஒரு மச்சான் இருக்கணும். இல்லைன்னா அது மயான மாதிரி இருக்கும்.
ஆமா, இவ்வளவு பெரிய பங்களாவா இருக்கே, விளக்கேத்தி வைக்க ஒரு பொண்ணு வேண்டாமா?
வேணாம், வீடு பூரா கரண்ட், ஒரு பொண்ணு மட்டும் சுவிட்ச போட்டா அது எரிய ஆரம்பிச்சிடும்.
ஏன் அது நானா இருக்க கூடாதா?
ஓ, இருக்கலாம். சம்திங். நீங்க என்னமோ அந்த முள்ளம் பண்ணி லவ் பண்றதா அந்த பையன் சொல்லிட்டு திர்றான்.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லைங்க.
அவர் என்னை காப்பாத்தினவராச்சே. சரி, ஒரு thanks சொல்லலாம்னு சொன்னேன், அதை இப்படி சொல்லிட்டாரா?
ஓ
ஏங்க, லவ் பண்றதுக்கு ஒரு மூஞ்சி வேண்டாமா?
வேண்டாம், ஸ்வீட் ஹார்ட் தான் வேணும்.
ஏ அதுதான் இங்க இருக்கே.
அப்ப இங்க இல்லையா? இங்க இருக்கிறது ஏன், இங்க இருக்கிறது ஏன்? ஒன்னா சேர்த்து பாப்போமா?
ஐயோ, ஆளை மாத்திட்டாளே. சார் சார்
அப்படித்தான் இருக்கணும். ஒரு இதுக்கு ஒரு ஆபத்துன்னா ஆம்பளைன்னு கூட பார்க்காம இப்ப நீ என்ன கட்டி பிடிச்சி அமுக்குனிய, அப்படித்தான் கட்டி பிடிச்சி அமுக்கி சவுண்ட் கொடுக்கணும். அப்பதான் நாங்க ஓடி வந்து உன்னை காப்பாத்த முடியும்.
சார், நல்லாவே பாடம் நடத்துறீங்க சார்.
இல்லடா, ஒரு பொண்ணு கெஸ்ட் ஹவுஸ்ல இருக்கிறா, தனியா இருக்கிறா, அவளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்துட்டா இப்படி எல்லாம் இருக்கணும்னு நான் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓஹோ, இப்ப சார் வாமா.
டேய் டோனி தலையா, இந்த லண்டனுக்கு சரக்கு அனுப்பிச்சுமே அந்த ஃபைல் எல்லாம் எங்கடா?
ஆபீஸ் பையில இருக்க எடுத்து போங்க.
டேய் என்ன நீ ரொம்ப தான் சலிச்சுக்கிற?
அது இல்லண்ணே, தில் ரூபா வராம போர் அடிக்கணே.
அவ வந்தா மட்டும் உன்கிட்ட சிரிச்சு பேசி அப்படியே பல்லாங்குழி விளையாடுவாங்க.
அதுக்கு இல்ல, நானும் தில் ரூபாவும் ஆடிப்பாடி வேலை செஞ்சா அலுப்பு இருக்காது இல்ல.
இம்பாசிபிள். அவ உன்கிட்ட பேசவும் மாட்டா, சிரிக்கவும் மாட்டா. அவ என்கிட்ட தான் பேசுவா, என்ன பார்த்தா சிரிப்பா.
அதெல்லாம் கிடையாது, என்ன பார்த்தா சிரிப்பா.
இல்ல என்ன பார்த்தா சிரிப்பா.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
நேத்து தில் ரூபா எனக்கு 2 பிஸ்கட் வாங்கி கொடுத்தா, உங்களுக்கு வாங்கி கொடுத்தாளா?
அவ தினம் வரும்போது கேட்டு கட்ட ஒரு நாய் படுத்திருக்கும். அந்த நாய்க்கு 2 பிஸ்கட் போடுறது பழக்கம். நேத்துக்கு அந்த நாய் மிஸ் ஆயிடுச்சு. அந்த பிஸ்கட்டை இந்த நாய்க்கு போட்டான். ஓ மேரே தில் ரூபா, என்ன பார்த்தா சிரிச்சா.
அவ என்ன பார்த்தா சிரிக்கா?
என்ன இங்க சண்டை?
எல்லாம் ஒன்னாலதான். வா உட்கார். நம்ம ரெண்டு பேருக்குள்ள ரிலேஷன்ஷிப்ப அவன் டவுட் பண்றான், அவன்கிட்ட சொல்லு.
அம்மா அப்பா இல்லாத என்கிட்ட நீங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டு இவ்ளோ பாசம் காட்டுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அத பத்தி நான் கவலைப்படல. அவன் என்ன ரேஞ்சில வச்சிருக்கேன், என்ன என்ன ரேஞ்சில வச்சிருக்கேன் அதை சொல்லு.
சொல்லுமா.
என் உடம்புக்கு முடியாதப்போ டாக்டர் கூட்டிட்டு வந்து என் உடம்ப பாத்துக்கிட்டீங்க. வாடகை கொடுக்க முடியாம நான் கஷ்டப்பட்டப்போ வாடகை கொடுத்து என் மானத்தை காப்பாத்துறீங்க. அதனால உங்களை என்னோட அண்ணங்கிற ஸ்தானத்துல நான் வச்சிருக்கேன்.
<laughs> தம்பி ஹார்ட் அட்டாக் வந்துற போது கொஞ்சம் தள்ளி உட்காரு. தள்ளி உட்காருடா. என்ன என்ன ரேஞ்சில வச்சிருக்க சொல்லு.
ஒரு வருஷமா நல்ல துணிமணி இல்லாம கஷ்டப்பட்டப்போ நீங்க தான் எனக்கு துணிமணி வாங்கி கொடுத்தீங்க. கடனை அடைக்க முடியாம அவஸ்தைப்பட்டு இருக்கும்போது நீங்க தான் அந்த கடன் எல்லாம் அடைச்சிங்க. அதனால உங்களை என் அப்பா ஸ்தானத்துல நான் வச்சிருக்கேன்.
ஐயோ ஐயோ, நிஜமாலுமே எனக்கு வந்துருச்சுடா.
தங்கச்சி, இப்பத்தாமா என் வகுத்துல பாலை பார்த்த.
யாரப்பா எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டப்பா.
ஆமாப்பா, கொஞ்சம் கண்ணை திறந்து பாருப்பா.
டே இப்ப என்ன அவர் கண்ணை மூடிட்டா இருக்காரு? வெச்சதுல இருந்து கண்ணை திறந்துட்டே தான் உட்கார்ந்திருக்காரு. யார் யார் எங்கெங்க போறாங்கன்னு பாத்துக்கிட்டே. சரி வா போலாம்.
அண்ணே, இங்க பாருங்க, ஒரு பெட்டி தனியா கிடக்கு.
என்ன? ஆமாண்டா, வா பாக்கலாம்.
நில்றா, சுத்தி முத்தி பாரு.
யாரும் இல்ல.
அப்ப வா.
நீங்க பெட்டி திறங்க, நான் தள்ளி நிக்கிறேன்.
ஏன் உள்ள குண்டு இருந்து வெடிச்சு நான் மட்டும் சாக, நீ அப்படியே தப்பிச்சு ஓடலான்னு பாக்குறியா? அந்த கதை நடக்காது மகனே. செத்தால் ரெண்டு பேரும் ஒன்னா தான் சாகனே. வா. டேய், பொட்டி நிறைய பணம்டா.
ஆமாண்ணே.
டேய், விநாயகர் கண்ணை திறந்துட்டாரா. ஒரு மனுஷனுக்கு அதிர்ஷ்டம் வந்தா பணம் பொட்டியிலையும் வரும், சட்டிலையும் வரும். ஏண்டா ஒரு 4-5 லட்சம் தேரும் போட்டு இருக்குதே, நம்ம ரெண்டு பேரும் தானே பார்த்தோம். ஆளுக்கு பாதியா பிரிச்சு எடுத்துக்கலாமா?
இந்த பணமா? ஐயா எனக்கு வேணாம்.
டேய் நிஜமாவா?
எனக்கு வேணாம் அண்ணே.
டேய் நிஜமாவா? டேய், எலும்பு திங்காத நாயி, பழம் திங்காத குரங்கு, பணம் வேண்டாங்கிற மனுஷன் இருக்கானா? என்ன ஆக்டிங் கொடுக்குறியா?
அண்ணே, ஒரு மனிதனுக்கு லட்சம் முக்கியம் இல்ல, லட்சியம் தான் முக்கியம்.
எனக்கு லட்சியம் முக்கியம் இல்லப்பா, லட்சம் தான் முக்கியம்.
அதெல்லாம் உழைச்சி சம்பாதிக்கணும்னே. இப்படி தெருவுல நடக்கிறதெல்லாம் அரசாங்கத்துக்கு தான் சொந்தம். இத போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்கணும். அதான் ஒரு இந்திய குடிமகனோட கடமை.
என்ன நீ கடமை கடமைன்னு பேசுற?
ஆமாண்ணே, இத போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்தா அந்த டிபார்ட்மெண்ட் நம்மள பாராட்டும். நம்ம போட்டோ டிவில வரும், பேப்பர்ல வரும். ஏன் தமிழ்நாடே ஓஹோன்னு பேசுவாங்க.
அப்படியா?
அவ்வளவு ஏன், வர சுதந்திர தினத்துக்கு சிஎம்ஏ கூப்பிட்டு நமக்கு மெடல் குத்துவாங்க. வருங்கால சரித்திரத்துல நீங்க இடம் பெற வேணா.
வேற ஒண்ணு.
அப்ப எடுங்க.
இதான் சார் நாங்க கண்டெடுத்த பெட்டி.
ஓ, ஐ சி.
சார், என் பொட்டியை காணும்னு கம்ப்ளைண்ட் பண்ணல, அந்த பொட்டி தான் சார் இது.
ஓஹோ, உங்க ரெண்டு பேரையும் ரொம்ப பாராட்டுறேங்க. உங்க ரெண்டு பேர் மாதிரி இந்தியாவில இருந்தா இந்தியா எங்கேயோ போயிருக்கும்.
நான் சொல்லல பாராட்டுவாங்கன்னு.
உங்க பணம் கரெக்டா இருக்குதா இல்லையா எண்ணி பாருங்க.
எண்ணி முடிச்ச உடனே நமக்கு தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
நானும் அதே தான் நினைக்கிறேன்.
சார், உங்க அமௌண்ட் எல்லாம் கரெக்டா இருக்குதா?
1 லட்சம் ரூபாய் குறையுது.
1 லட்சம் ரூபாய் குறையுதா?
ஆமாங்க, 4 லட்சம் ரூபாய் வச்சிருந்தேன், 3 லட்சம் ரூபாய் தானே இருக்கு.
என்ன அது? 4 லட்சம் ரூபாய் காணோம்னு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. இருக்கிறது 3 லட்சம் ரூபாய் தான். 1 லட்சம் ரூபாய் எங்க? ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கிட்டீங்களா?
சார், ஒரு பைசா கூட எடுக்கல, பெட்டி அப்படியே உணர்ந்துட்டோம்.
என்னடா விளையாடுறீங்களா? உண்மையை சொல்லுங்கடா.
சார், பொட்டியை பார்த்தோம்னா அதுக்குள்ள இருக்கிற பணத்தை நம்ம ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கலாம்னு நான் இவங்க கிட்ட சொன்னேன்.
பாத்தீங்களா சார், உண்மை வெளியே வருது.
ஆனா பங்கு போட்டுக்கல. பையன் என்ன சொன்னா, ஒரு இந்திய குடிமகனுக்கு இது அழகு இல்ல, இதை நம்ம அப்படியே எடுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுப்போம், அவங்களா பார்த்து ஏதாவது கொடுப்பாங்கன்னா.
குடுக்கறையா? மரியாதையா உண்மையை சொல்லுங்கடா.
இருங்க சார்.
உனக்கும் சொல்றேன், உனக்கும் சொல்றேன், மரியாதையா உண்மையை ஒத்துங்க. இல்ல ரெண்டு பேர் முட்டையும் பேந்துரும்.
சார், இவனுங்களை இப்படிதான் கேட்ட உண்மையை சொல்ல மாட்டானுங்க. உள்ள போட்டு ரெண்டு தட்டு தட்டுங்க சொல்றேன்.
கான்ஸ்டபிள், இவங்க ரெண்டு பேரும் உள்ள தள்ளு.
சார், நாங்க வர்றோம்.
ஐயோ
யோ கான்ஸ்டபிள், அந்த லத்தியை கொடு. நீ போ, நீ போ. ஏய், ரெண்டு பேரும் உண்மையை சொல்லணும், இல்ல முட்டி முட்டி தட்டு. சொல்லுங்க, சொல்லு, சொல்ல போறியா இல்லையா? சொல்லு, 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 உண்மையை சொல்லு, சொல்லு, உண்மையை சொல்ல போறியா இல்லையா?
ஒரு பைசா எடுக்கலையே. ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயா அப்பா, ஏண்டா இந்த வயசான காலத்துல கிடைச்ச பணத்தை ஆளுக்கு பாதியா பங்கு போட்டுட்டு செட்டில் ஆகிக்கலான்னு சொன்ன கேட்டியா? நம்ம மூஞ்சி டிவியில வரும், பேப்பர்ல வரும், தமிழ்நாடு பூரா நம்ம தெரியும், நம்ம பேரு சரித்திரத்துல எழுதுவாங்கன்னு சொன்னியே, இதானா? இப்ப இந்த ரெண்டு மூஞ்சி டிவியில பார்த்தாங்கன்னா ஜனங்க பயப்படுவாங்களா பயப்பட மாட்டாங்களா? எங்க ஏய், நான் பரவாயில்லடா, நீ ரொம்ப அசிங்கமா இருக்கிறடா.
அண்ணே, நான் நினைச்சது ஒண்ணு நடந்து ஒண்ணு ஆகி போச்சு.
எல்லாருக்கும் அப்படித்தான்டா, நினைக்கிறது எது நடக்கிறது இல்ல, நினைக்கிறது ஒண்ணு நினைக்காததான் நடக்குது. பாத்தியா என்னென்ன நடந்திருக்குன்னு. வாங்க சிஸ்டர், தைக்கணுமா பாலிசா?
சூப் விற்கிறவர் இல்ல?
வர்ற கஸ்டமருக்கு டிஸ்டர்ப் பண்ணாத, தள்ளிடுமா. வாங்க, உங்களுக்கு என்ன தைக்கணுமா பாலிஷ் போடணுமா?
சூப் போடுறவர் வரலையா?
சூப் போடுறவரு வருவார், தள்ளி நில்லு. பாத்தியா? வாங்க வாங்க, நீங்களும் சூப் போடுறவர் தேடி தானே வந்திருக்கீங்க.
ஆமா, எப்படி கரெக்டா கேக்குறீங்க?
எங்களை தேடிதான் யாருமே வர்றது இல்லையே. தள்ளி நில்லுங்க. ஏப்பா, நம்ம வேலையை கவனிக்கிறதா இல்ல இந்த சூப்பு குடிக்கிற கிராக்கிகளுக்கு பதில் சொல்றதா?
Soup soup special soup soup. அடடடடா, காலகாலத்திலே கஸ்டமர் ரொம்ப வலிக்கிறாங்களே, என்ன பண்றது ஒண்ணும் புரியலையே. சாப்பிடு கண்ணுங்களா, சாப்பிடுங்க கண்ணுங்களா, சாப்பிடுங்க, சாப்பிடு.
லொல்லு என்ன
என்ன ராம பக்கத்துல காத்து வாங்குது, யார் வரலையா?
இந்த நக்கல் மசரெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. ஒரு அலுமினிய பக்கெட்டு, டப்பா, ஒரு ஸ்டவ், இந்த மூணையும் வச்சுட்டு கப்பலியா ரேஞ்சுக்கு பேசுற.
இந்த பார், நாங்க செருப்பு தச்சு உழைச்சு சம்பாரிச்சிட்டு இருக்கிறோம்.
இந்த மாதிரி சூப்பு சோப்பு சாப்பு விக்கல, இதெல்லாம் ஒரு தொழிலாடா?
இங்க பாருங்க, எதை வேணாலும் பேசுங்க, தொழிலை மட்டும் கேவலமா பேசுறீங்க, எனக்கு கெட்ட கோவம் வரும்.
ஏன்?
கிட்டத்தட்ட நீங்கள் நானும் ஒரே தொழில் தான் பண்றோம்.
எப்படி?
ஆட்டு காலை வெட்டினா சூப்பு, தோலை உரிச்சா செருப்பு.
ஐயோ தத்துவங்கோ.
ராமா, சூப்பு சாப்பிட்டு கொஞ்சம் சுறுசுறுப்பா வேலையை செய்யறது.
பொன்சாமி, ரெண்டு சூப் வாங்க.
காலங்காத்தால ஒரு நாளைக்காவது காபி குடிக்க முடியுதா? இந்த நாய் பக்கத்துல உட்கார்ந்துட்டு உயிரை வாங்குது. கொடுத்து தொலைடா.
இந்தாங்க.
கொண்டாங்க கொண்டாங்க.
சூப்பாடா இது? சோரி நாய் குடிக்குமா இத?
முந்தா நாள் ஒரு சூப் கொடுத்தியா, அது சூப்பர் சூப்பு.
அப்ப குடிச்சது இப்ப வரைக்கும் நெஞ்சில் நிக்குதுமா? அந்த மாதிரி வச்சு கொடு.
ஏன்னா முந்தா நாள் குடிச்ச சூப்பு நல்லா இருக்கா?
டேய், உனக்கு சந்தேகமா இருந்தா ராமு கேட்டுப்பாரு. ராமு, சூப் எப்படி?
சூப்பர்.
அண்ணே, முந்தா நாள் ஆட்டுக்கால் கிடைக்கலண்ணே.
அப்புறம்
நம்ம குப்பத்துல ஒரு சொறி நாய் சுத்திக்கிட்டு இருந்துச்சா, அது கால் எடுத்து சூப்பு வச்சுட்டேன்.
என்னாச்சு?
பெட்ரோல் தீர்ந்து போச்சுமா.
ஆபீஸ்ல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பாக்குறது இல்லையா?
Sorry madam.
இங்க இருந்து பெட்ரோல் பங்க் எவ்வளவு தூரம்?
2 கிலோமீட்டர் இருக்குமா.
சரி, நீங்க பெட்ரோல் போட்டுக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வேற கார் அனுப்ப சொல்றேன்.
சரிம்மா.
வாங்கம்மா, சூப்பு சொல்றீங்களா?
இல்ல, ஒரு 100 ரூபாய்க்கு சில்லறை கிடைக்குங்களா?
ஓ, 90 ரூபாய் கம்மியா இருக்கு, பரவாயில்லையா?
எக்ஸ்கியூஸ் மீ, 100 ரூபாய்க்கு சில்லறை கிடைக்குமா?
எங்க காட்டுங்க. இதான் 100 ரூபாயா? இத நான் பார்த்ததே இல்லைங்க.
ஏங்க, உங்ககிட்ட 100 ரூபாய்க்கு சில்லறை இருக்கா? அர்ஜென்ட்டா ஒரு ஃபோன் பண்ணணும்.
100 ரூபாய்க்கு சில்லறை இல்லைங்க. ஃபோன் பண்றதுக்கு வேணா 1 ரூபாய் தரேன். இந்தாங்க.
Thank you. இந்தாங்க.
பரவாயில்லைங்க.
இதை வச்சுக்கோங்க.
பரவாயில்லைங்க.
இல்ல பரவாயில்ல, வச்சுக்கோங்க.
நீங்க நாளைக்கு இந்த பக்கம் வரும்போது திருப்பி கொடுங்க, வாங்கிக்கிறேன்.
He's something different. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கங்க.
எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்குங்க. நாளைக்கு வீட்டுக்கு போயிடலான்னு சொன்னாங்க.
பை the by, இவர் தான் எங்க அப்பா.
வணக்கங்க.
ஹலோ, மீனாட்சி என்கிட்ட எல்லாம் சொன்னா. I'm sorry, நான் ஃபாரின் ட்ரிப்ல போனதுனால உடனே வந்து உங்களை பார்க்க முடியல. இப்போ ப்ராப்ளம் ஒன்றும் இல்லையே?
இப்ப பரவாயில்லைங்க.
அதான் இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆக போறதா சொன்னா நேர்லயே உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நீயே குடுமா.
இந்தாங்க, இது ஊட்டியில இருக்கிற 100 ஏக்கர் டீ எஸ்டேட்டோட டாக்குமெண்ட். இது கொடைக்கானல்ல இருக்கிற 50 ஏக்கர் காஃபி எஸ்டேட்டோட பத்திரம். இது பாம்பேல இருக்கிற ஸ்பின்னிங் மில்லோட டாக்குமெண்ட். இது எல்லாத்தையும் நீங்க எடுத்துக்கலாம். பத்தல என்ன? இந்தாங்க பிளாங்க் செக். எவ்வளவு பணம் வேணாலும் ஃபில்அப் பண்ணிக்கங்க.
ஆமா, எதுக்கு அதெல்லாம் என்கிட்ட கொடுக்குறீங்க?
நன்றி கடன். நீங்க செஞ்ச உதவிக்கு பரிகாரம். மிஸ்டர் ராமு, உயிருக்கு மானத்துக்கு விலை மதிப்பே கிடையாது. என் பொண்ணோட மானத்தை உங்க உயிரை கொடுத்து காப்பாத்திருக்கீங்க. அந்த நன்றி விசுவாசத்துக்காக என்னுடைய சிறிய அன்பளிப்பு.
இது பாருங்க, கண்ணுக்கு முன்னாடி நடக்கிற அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் தட்டி கேட்கணும், தடுத்து நிறுத்தணும். அந்த அடிப்படையில தான் உங்க பொண்ணு மானத்தை நான் காப்பாத்திருக்கேன். இந்தாங்க, வச்சுக்கோங்க.
நீங்க நினைக்கிற மாதிரி இது சாதாரண பொண்ணு இல்ல, கோடீஸ்வரர் ராஜசேகருடைய பொண்ணு.
நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்க. கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணா இருந்தாலும், அடுத்த வேளை சாப்பாடு கஷ்டப்படுறவளா இருந்தாலும், பொண்ணு பொண்ணுதான், கற்பு ஒண்ணுதான்.
மிஸ்டர் ராமு, நமக்கு ஒரு கஷ்டம் வந்தா தெய்வத்தை வேண்டிக்குவோம். எனக்கு ஒரு கஷ்டம் வந்தப்போ தெய்வம் மாதிரி வந்து என்னை காப்பாத்துனீங்க. அதுக்கு இது ஒரு காணிக்கையா வச்சுக்கோங்களேன்.
ராமு, காணிக்கை ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. தானா வர்றத வேணான்னு சொல்லாத, வாங்கிக்கப்பா. உனக்கு காலில் தான் அடிபட்டு இருக்கு, தலையில அடிபட்டு மூளைகளை டேமேஜ் ஆகலையே, வாங்கிக்க.
சும்மா இருக்கீங்களா?
ராமு, எத்தனை நாளைக்குப்பா அந்த பிஞ்சு போன செருப்பை தெரு தெருவா எடுத்துக்கிட்டு தைக்கிறது? ஒரு நல்ல சோறு 4 நாளைக்கு தின்னுக்கலாம், வாங்கிக்கப்பா.
அவர் அப்படிதான் சொல்லுவாரு. என் கையில போடுங்க, அப்படி இப்படி போடுங்க.
வாங்க. கையேந்திட்டா பையன் பொக்குன்னு போயிருவான். பத்திரம் வேண்டாம், ஒரு 5 10 கையில வைங்க.
முனுசாமி,
அட ஏன்பா
உங்க பெருந்தன்மைக்கு ரொம்ப நன்றிங்க. நீங்க எனக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற காணிக்கைய வீடு இல்லாத ஏழைங்களுக்கு வீடு கட்டி கொடுங்க, பட்டி கிடக்கிற பாமர மக்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு போடுங்க, படிக்க வசதி இல்லாத ஏழை குழந்தைங்களுக்கு படிக்க வசதி செஞ்சு கொடுங்க. அதுவே எனக்கு போதும்.
உங்க பேரை சொல்லி 1000 ஏழைங்களுக்கு எங்களால உதவி செய்ய முடியும். ஆனா உங்களுக்குன்னு ஏதாவது செஞ்சா தானே அது எங்களுக்கு ஆத்ம திருப்தியா இருக்கும். பிளீஸ், உங்களுக்கு என்ன வேணும் ஏதாவது கேளுங்க.
உங்க அன்பு இருந்தா அதுவே போதும்.
இந்தா.
என்ன மயிலு?
ஐயோ, நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன்?
அட என்னாச்சு?
நம்மள பெத்தாத்தா போயிட்டாளே, போயிட்டாளே.
அழகிற நிறுத்துக்கடி. ஓத்தா என்ன ராக்கெட்லயே போயிட்டா?
இல்ல மாமா, எங்களை பெத்தாத்தா செத்து போயிட்டாளே.
பாக்காளி எங்க மாமியார் செத்து போயிட்டாரு, பாத்துட்டு நிக்கிற, பாத்துட்டு நிக்கிற, பாத்துட்டு நிக்கிற.
என்ன பெத்த ஆத்தா,
ஏய், உங்க அம்மா செத்து எத்தனை நாள் ஆச்சு?
ஆத்தா செத்து 15 நாள் ஆச்சே மாமா.
அடி பாவிங்களா, உங்க வீட்டுக்கு மூத்த மருமகன்னா எனக்கு ஒரு தகவல் சொல்ல வேண்டாம்?
ஆத்தா சொல்லுச்சு, என்ற சாவுக்கு நீ யார வேணாலும் கூப்பிடு, ஆனா என்ற மூத்த மருமக பொண்ணு சாமியை மாத்திரம் கூப்பிடாதேன்னு சொல்லிச்சு.
அட ஏன் முனுசாமி, சாவு கூட வரக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு உன் மாமியார் கோமா அப்படின்னு பக்குவா?
அட ஒண்ணு இல்லப்பா, அது ஒரு சாதாரண விஷயம். ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு என் பொண்டாட்டி நினைச்சு எங்க மாமியாரை கட்டி பிடிச்சு என் வாழ்க்கையிலேயே அந்த இடம் தான் கொஞ்சம் மிஸ்டேக் நடந்து போச்சு. அந்த கறிச்சட்டி கிழவி கட்டையில போற வரைக்கும் அந்த மனசுல வச்சுட்டே செத்துருக்காப்பா.
அழுகாத மயிலு, பொட்டி எடுத்துட்டு வா, உள்ள போலாம்.
ஏய், எங்க உன் தங்கச்சி உள்ள கூப்பிடுற? வந்த வழியா அவளை போக சொல்லு.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
அப்ப வேற வழியா போக சொல்லு.
இங்க பாருங்க, என் தங்கச்சிக்கு இருந்த ஒரே ஆதரவு எங்க ஆத்தா தான். அவளும் போய் சேர்ந்துட்டா. இப்ப நம்மளை விட்டா இவளுக்கு வேற ஆருங்க இருக்காங்க?
ஏய், உனக்கு சோறு போடுறதே தெண்ட சோறு, இதுல உன் தங்கச்சி வேறயா? குத்து மதிப்பா குடும்பத்தோட திங்கலான்னு பாக்குறீங்களா? அது நடக்காது.
அட என்ன முனுசாமி வேற தெரியாம பேசுற? ஒரு வயசு பொண்ண தன்னந்தனியா விரட்டி அடிக்கிறேன்னு சொல்றியா? பாவம் இல்லையா? அது வாழ்க்கை என்ன ஆகுது?
வாங்க வாங்க, இப்பதான் வந்தீங்களா? இவங்களுக்கு நீங்க தான் ரெக்கமெண்டேஷனா? ஆனா நானும் பாக்குறேன், நாட்டுல வயசுக்கு வந்த பொண்ணுங்களை பத்தி மட்டும்தான் கவலைப்படுறாங்க, வயசுக்கு வந்த பையங்களை பத்தி கவலைப்படுறதே இல்ல.
சரி அதை விடு.
சரி, நீ சொன்னதுனால நான் ஒத்துக்கிறேன். பொட்டி எடுத்துட்டு உள்ள போ.
நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன். எனக்கு மானம் இருக்கு, மறுவாது இருக்கு. என் ரத்தத்துல துளி ரோசம் இருக்கிற வரைக்கும் எப்போ இந்த வீட்டுக்குள்ள நான் போக மாட்டேன்.
அட நீ என்னமா புரியாம பேசிட்டு இருக்க? உன் மாமன் தான் ஏதோ தெரியாம சொல்லிடுச்சு. பொட்டி எடுத்து உள்ள போ.
இங்க பாருங்க, உங்களை பார்த்தா நல்லவர் மாதிரி தெரியுது. உங்களுக்காக வேணா என் மான மறுவாதை விட்டுட்டு துளி ரோசத்தையும் விட்டுட்டு வீட்டுக்குள்ள போறேன். ஆமா, மாமா பொட்டியை தூக்கிட்டு உள்ள வாங்கோ.
குழந்தையா
பொட்டி ரொம்ப கவனமா இருக்கு, பாத்துக்கோங்க. வாக்கா.
பாத்தியாப்பா கோயம்புத்தூர் குசும்ப மச்சான்னு கூட பார்க்காம பொட்டி தூக்கிட்டு வர சொன்னப்பா.
அட குழந்தையா தானே, பொட்டி தூக்கிட்டு போப்பா.
விட்டா நீயே தூக்கிட்டு குடுகுடுன்னு ஓடி போயிரு போட்டுருக்க.
சரி போ போ போ.
இது என்ன பெட்டி? இது ஒரு பெட்டி.
பாத்துப்பா. அட பொட்டி பாத்து.
இது என்ன டைமண்ட்ஸா வச்சிருக்காளா இல்ல பவளமா இருக்கா இல்ல?
என்ன என்ன பாத்து.